எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அறுவடை இருக்குங்க. கத்திரிக்காயை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அறுவடையாக இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பனிக்கடலை செடி தாங்க. நான் அங்கே போட்டப்போ இங்கேயும் கொஞ்சம் போட்டு விட்டுருந்தேன். அதெல்லாமே பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி நம்மளோட ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்திங்கன்னா கோவக்காய் தாங்க. கோவக்காய் நானும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சு அதிலிருந்து அறுவடையுமே பண்ணி வீடியோவில் கூட காட்டியிருப்பேன். அந்த கொடி அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்சு இப்போ மறுபடியும் வந்து தழைஞ்சி இப்போ நமக்கு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. கோவக்காய் அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காய்கள் பெருசாக இருக்கிற மாதிரியே தெரிலங்க. ஆனால் அறுவடை பண்ண பண்ண தான் பார்த்திங்கன்னா எல்லா சைடும் அங்கங்கே ஒளிஞ்சிட்டு இருந்தது காய்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடையாக இருந்துச்சு. நிறையவே இருந்ததுங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கிலோ அந்த மாதிரி கிடச்சிருந்தது. நாங்கள் பார்க்கும்போது அந்தளவுக்கு காய்கள் இருக்கிற மாதிரியே தெரிலங்க. ஏன்னா கொடி இன்னும் நல்லா படரல. இன்றைக்கி ஒரு நல்ல அறுவடை. இந்த கோவக்காய் நான் போன டைம் அறுவடை பண்ணும்போதே ஒரு சிலர் இந்த கட்டிங்ஸ் எங்கே வாங்கினீங்க அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருந்தீங்க. நானும் ஆன்சர் பண்ணிட்டேன். நானும் கொஞ்சம் யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தேங்க. அதில் வந்து கோவக்காய் கட்டிங்ஸ் நிறைய சேல் பண்ணுற மாதிரி வந்துச்சு. சரின்ட்டு பார்க்கும்போது அது வந்து மாடித்தோட்டம் சச்சு அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. நம்மளும் ஒரு செடி வந்து ஆர்டர் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நான் கூட யோசிச்சேங்க. இருந்தாலும் நமக்கு இப்போதைக்கு இருக்குது, இனி வந்து வாங்கி முதல்ல அதை எங்கே வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாமல் நம்ம ஆர்டர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படும் கட்டிங்ஸ் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். யாராவது வாங்கணும்னு நினச்சிட்ருப்பீங்க அப்படிங்கிறவங்களுக்காக தான் நான் இதையும் வந்து சரி சொல்லிடலாம், தேவைப்படுறவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு சிஸ்டர் கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க, ஏர் பொட்டேட்டோ சமைச்சா டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஒவ்வொரு விதமாக சமைக்கும்போதும் அதோட டேஸ்ட் வந்து மாறுதுங்க. ஃபஸ்ட்டு சிப்ஸ் போட்டோம், அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக கொஞ்சம் இனிப்பு இருந்தது, ஆனால் நல்லா இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் பொடி மாஸ் வந்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டு லைட்டாக உருளைக்கிழங்கு மாதிரி இருந்தாலும் அதோட அமைப்பு இருக்கும் இல்லைங்களா, அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு அது கொஞ்சம் கொல கொல வள வள அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சொத சொதன்னு தெரியுங்க நமக்கு. நல்லா உருளைக்கிழங்கு மாதிரி பூ மாதிரி இருக்காது, கொஞ்சம் வத வதன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டு வந்து இருக்கும், கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக நாங்கள் கொஞ்சம் பொரியல் பண்ணுங்க. அதாவது கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம வெங்காயம் மிளகாய் உப்பு மஞ்சத்தூள் தேங்காயெல்லாம் போட்டு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து சாப்பிடும்போது அந்த கிழங்கோட தன்மை பார்த்திங்கன்னா லைட்டாக சேனக்கிழங்கு மாதிரி ஃபீல் ஆகும். சாப்பிட சாப்பிட கொஞ்சம் சொரக்காய் டேஸ்ட்லேயும் இருக்குங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு அளவுக்கு டேஸ்ட் இல்லை அப்படின்னாலுமே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சாப்பிட்ற மாதிரி நல்லாவே இருக்குங்க. நாங்கள் இப்போ ஒரு கிழங்கு அந்த மாதிரி எடுத்து ஒரு சில டைம் இதை லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து விடுறோம். அடுத்ததான் இந்த வாழை மரம் வந்து நான் ரஸ்தாளி வாழை மரம் அப்படின்னு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வச்சதுக்கப்புறமா தாங்க தெரியுது, இது ரஸ்தாளி மாதிரி தெரில, நம்ம பஜ்ஜி போடுற வாழைக்காய் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இதிலிருந்து கொஞ்சம் காய்கள் அறுவடை பண்ணலான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கோம். அந்த இடத்துல பாருங்களேன், ஏதோ கூடு மாதிரி வச்சுருக்குங்க.
சரின்ட்டு நம்ம அழுங்காமல் இதில் இருந்த காய்களை மட்டும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டோங்க. நம்ம ஒரு சில விதைகள் செடிகள் வாங்கி வளர்த்து அது வந்து காய்களோ பூக்களோ ஏதோ ஒன்று கொடுக்கும்போது நம்ம எதிர்பார்த்தது இல்லாமல் வேறு மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக தாங்க இருக்குது, வருத்தமாக தான் இருக்கும். அந்த மாதிரி இன்னும் ஒரு சில செடிகள் இருக்குங்க, இந்த வீடியோலேயே நான் காட்டுறேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது விதைகள் செடிகள் வாங்கி எதிர்பார்த்தது இல்லாமல் வேறு மாதிரி இருந்திருக்குதா, அந்த அனுபவம் இருந்தது அப்படின்னா அதை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது என்ன செடி அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம இன்றைக்கி கொஞ்சம் கத்திரிக்காய் அறுவடை பண்ண போகிறோங்க. எல்லா வெரைட்டி கத்திரிக்காயும் இல்லைங்க, இது மட்டும்தான் கொஞ்சமாக தான் அறுவடை பண்ணுறோம். ஏர் பொட்டேட்டோவில் இந்த வீடியோவில் சொன்னது மட்டும்தாங்க நாங்களுமே சமைச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணேன் அப்படின்னாலும் நான் வந்து சொல்கிறேங்க. இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி நாங்கள் இந்த கிழங்குகள் எடுத்து அதை கொஞ்சம் அப்பப்போ நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோங்க. அது வந்து நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு. இந்த கிழங்குகளெல்லாம் நம்ம எதுக்காக வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் ஒரு கிழங்கை வச்சு கொடியை வளர்த்து நல்லா அறுவடை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மாத கணக்கானாலும் அந்த கிழங்குகள் அப்படியே இருக்குங்க. நமக்கு எப்போ தேவைப்படுதோ காய்கறிகள் இல்லை அப்படிங்கும்போது கூட ஈஸியாக எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த செடியை நீங்கள் ஈஸியாக ஒரு கிழங்கு வச்சு வளர்த்துற முடியும். அதே மாதிரி அறுவடை பண்ண கிழங்குகளையும் ரொம்ப நாள் நம்ம வச்சு பயன்படுத்த முடியும். அப்படிங்கிறதால இந்த மாதிரியான செடிகள் வந்து நம்ம வளர்க்கலாங்க. இதில் இந்த கிழங்குகளில் இன்னும் வேறு ஏதாவது சமைச்சு பார்த்தேன் அப்படின்னா அதையும் நான் வந்து வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது டமட்டா வர செடி தாங்க. இது செகண்ட் டைம் நம்ம நடவு பண்ண செடி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பூ பிஞ்செல்லாம் இறங்கி இருக்குது. பார்க்கவே இந்த செடி ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இந்த பூக்களெல்லாம் பாருங்களேன், நிறைய பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பழைய செடியும் இன்னும் நல்லா தாங்க இருக்குது. அதுலேயும் நிறைய காய்கள் இப்போது வச்சுட்டு தான் இருக்குது. இன்றைக்கி முள்ளங்கியும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. முள்ளங்கி இந்த இடத்துல அப்புறம் இன்னொரு இடத்துல அப்படின்ட்டு ரெண்டு இடத்துலையுமே நடவு பண்ணியிருந்தோம். இது பாருங்களேன், சூப்பரான முள்ளங்கிங்க. இன்னும் நீளமாக இருந்திருக்கும். அநியாயமாக வந்து பார்த்திங்கன்னா உடச்சி பிச்சுட்டாங்க. இவங்க இந்த மாதிரி அறுவடை பண்ணி தாங்க மார்க்கெட்டுக்கு சேல் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகணும். இது பாருங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த கலர் ஏன்னு தெரில, அப்படியே மாறிடுச்சு இதோட கலரே. இந்த முள்ளங்கி பாருங்களேன், இதையும் உடச்சி தான் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் முள்ளங்கியும் அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் செரி தக்காளி வந்து இந்த டைம் தாங்க நம்ம நடவு பண்ணது. அதில் ஒரு டைம் கூட நான் அறுவடை பண்ணி வீடியோவில் காட்டியிருப்பேன். தக்காளியில் நிறைய ரகங்கள் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி நம்ம சமையலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய தக்காளியாக இருந்தால் தான் நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு அது நல்லா இருக்குங்க. நான் போன டைம் அறுவடை பண்ண பழங்கள் அதுக்கப்புறம் இந்த டைமும் அப்படி தாங்க. நல்லா அறுவடை பண்ணதுக்கப்புறமா அந்த பழங்களை கொண்டு போய் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடுதுங்க. எனக்கு வந்து இந்த பழங்கள் சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது. குட்டி குட்டியாக இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு எனக்கு நல்லா இருந்துச்சுங்க. அதுக்காக நான் வந்து 1 2 செடிகள் வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். ஏதோ இந்த தக்காளி இருந்தாலும் நம்ம வந்து அப்பப்போ 2 சாப்பிட்டுக்கலாம், ஏதாவது அவசரத்துக்கு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பறிச்சுக்கலாம்னு நினச்சிட்ருக்குறேங்க. இப்போது இந்த மாதிரி தக்காளி, அதுக்கப்புறம் வெண்டைக்காய், பொரியல் தட்டை பச்சையாக வந்து நம்மளால் எது எது சாப்பிட முடியுமோ அதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அறுவடை பண்ண உடனே வாஷ் பண்ணிவிட்டு அதெல்லாம் பச்சையாகவே சாப்பிடுங்க. ஒரு வெண்டைக்காய், ஒரு பொரியல் தட்டை, ஒரு தக்காளி, அந்த மாதிரி எது எது கொஞ்சம் நம்ம பச்சையாக சாப்பிட்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. அடுத்ததான் இன்றைக்கி நேந்திர வாழைப்பூ இருக்குங்க. அதையும் நம்ம அறுவடை பண்ணிக்க போகிறோம். வாழைப்பூவை பற்றி ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். ஆமாங்க, உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. டக்குன்னு சமைச்சு உடனே வந்து சாப்பிட்ருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து ஒரு வாழை மரம் பார்த்துருப்போங்க. அது வந்து நமக்கு மாறி இருக்குது. அதுக்கு அடுத்ததாக சப்போட்டா பழ மரம் ஒன்று போன வீடியோவில் காமிச்சிருப்பேங்க. வாழைப்பழம் சப்போட்டா அப்படின்னு வாங்கி அது என்னடானா வெறும் சப்போட்டாவாக காய்ச்சிட்ருக்குதுங்க. அடுத்ததான் இன்றைக்கி பாருங்களேன், இது தாங்க பஜ்ஜி மிளகா அப்படின்னு சொல்லி வாங்கி தான் நான் நடவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்களேன், சூப்பராக பச்சை மிளகா காய்ச்சிட்ருக்குது. அது வந்து இனி பஜ்ஜி மிளகாயாக மாறுற மாதிரி எனக்கு தெரிலங்க. ஏன் தான் இப்படியெல்லாம் நமக்கு சோதனைகள் நடக்குதுன்னே தெரிலங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கீரைகளெல்லாம் போட்டு விட்டுருக்குங்க. அதுவும் இப்போ முளைச்சிட்ருக்குதுங்க. இன்றைக்கி வந்து பச்சை கலர் கத்திரிக்காய் நிறைய இருக்குங்க. ஆனால் நம்மளுமே அதை கொஞ்சமாக அறுவடை பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். சரி, இதெல்லாம் நிறைய இருக்கிறதால நம்ம இதை வந்து தனியாகவே அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு மற்ற காய்களோடு சேர்ந்து இந்த கத்திரிக்காய் இன்றைக்கி கொஞ்சமாக தாங்க பறித்தோம். பறிச்சுட்டு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி அறுவடை வீடியோலாம் பிடிச்சிருக்குது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வந்து எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குங்க. இல்லை வீடியோவில் ஏதாவது நம்ம கண்டென்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததான் இன்றைக்கி பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு 5-6 பப்பாளி மரம் இருக்குங்க. இது கூட நிறைய மரங்கள் வச்சு எல்லாமே நம்ம ஓட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறமா எல்லாரும் போனதால் இவங்க வருத்தத்துலேயும் வேதனையிலே இருப்பாங்க போல் இருக்குதுங்க. பழங்களே பழுக்கலைங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ தான் 1-2 பழங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருக்குது. சரின்ட்டு அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறின உடனே நம்ம அறுவடை பண்ணிக்கலான் இருக்கோம். ஏன்னா பழுத்துச்சு அப்படின்னா பாருங்களேன், இந்த பழத்தையே வந்து ஃபுல்லாக கடிச்சு வச்சுருக்கோம். அதனால் அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேங்க. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பிடுங்கி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு 4 நாளில் வந்து நமக்கு பழம் வந்து பழுத்துருங்க. சரி, இதை எப்படியாவது வீடியோ எடுக்கலாம் தாங்க நானும் பார்த்துட்ருக்கிறேன். எவ்வளோ நேரமாக நடக்குது இந்த போராட்டம் அப்படிங்கிற மாதிரியே போயிட்டுருக்கு. கழுத்து வலி தாங்காமல் நம்ம கொஞ்சம் கீழே ஃபோனை இறக்கும்போது கரெக்டாக பழத்தை தள்ளிடுறாங்க. அதனால் ஆரம்பத்தில் அந்த ஒரு பழம் மட்டும்தாங்க நம்மளுமே கரெக்டாக எடுத்திருந்தோம். அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எடுக்கலை. பாருங்களேன், எவ்வளோ நல்லா பழுத்து அப்படியே வந்து சாப்பிட்டு வச்சுருக்கு. பப்பாளி பழம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இடத்துல அவரைக்காய் செடிகள் வந்து தானாக முளைச்சிருக்குங்க. நானுமே வந்து இந்த பட்டவர விதைகள் கூட இனி தீந்து போச்சே, நடவு பண்ணல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு 6-7 செடிக்கிட்ட முளைச்சிருந்தது. இதுக்கு இப்போ கொஞ்சம் கரெக்டாக பார்த்து தண்ணியெல்லாம் விட்டு புண்ணாக்கரசலெல்லாம் கொடுத்துட்ருக்குறேங்க. நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த மாதிரி சந்தோஷங்களும் நமக்கு அப்பப்போ கொஞ்சம் கிடைக்கும். அடுத்ததான் இன்றைக்குங்க கொஞ்சம் சிறகவரை இருக்குங்க. சரின்ட்டு அதையும் அறுவடை பண்ணிக்க போகிறோம். சிறுகவரை விதைக்காக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் நிறைய வரல. இப்போது வந்து ஓரளவுக்கு இந்த சைடு மட்டும் காய்கள் நிறைய பிடிச்சிருக்குங்க. சரின்ட்டு அதை வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் பாருங்களேன், நம்ம விதைக்காக விட்டது தாங்க.
இந்த சிறகவரையும் நம்ம வந்து விதைகளெல்லாம் எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். இனி வந்து ஆடிப்பட்டத்துக்கு இந்த செடியை வந்து நம்ம போட்டு விடலாங்க. பாருங்களேன், இங்கே நிறைய இப்போ பிஞ்சு வச்சுருக்கு. இந்த சைடு மட்டும்தான் இன்றைக்கி நமக்கு அறுவடைக்கு கொஞ்சம் காய்கள் இருக்குங்க. இப்போ சிறகவரை நான் விதைகள் கொடுத்து வாங்கினாலும் சரி, இல்லை வேறு எங்காவது வாங்கினாலுமே அதை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. சிறகவரை, தமட்டவரை இதெல்லாம் ஒரு தடவை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதிலிருந்து அழகாக நீங்கள் விதைகள் எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்தந்த டைமில் வந்து நீங்கள் திரும்பவும் அந்த விதைகளையே யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம விதைகளை விட்டுறக்கூடாதுங்க. நானே இனி அப்படி தான் நினச்சிட்ருக்கேன். ஒரு சில விதைகளெல்லாம் கண்டிப்பாக நம்ம பத்திரமா வச்சு அடுத்தடுத்த தடவை அதையே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சீரகவரை, தமட்டவரை, அப்புறம் அவரைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியான விதைகளெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளே எடுத்து அதை எப்போதும் நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம பத்திரமா எடுத்து வச்சுக்கணுங்க. பொரியல் தட்டை, அதுக்கப்புறமா வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரியான விதைகளெல்லாம் நம்ம வந்து வருஷம் முழுவதும் நம்ம போடுவோம். ஆனால் கொடி வகைகள் வந்து அந்தந்த பட்டத்தில் தான் நம்ம போடுவோங்க. எது எப்படியோ இந்த மாதிரி செடியிலையும் சரி கொடியிலையும் சரி நம்மளே வந்து முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக தரமான விதைகளை வந்து சேகரித்து அதை வந்து பத்திரமா வைங்க. அடுத்த தடவை நம்ம வந்து அதையே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தாங்க கொய்யா மரத்தில் கொஞ்சம் காய்கள் இருக்குது அப்படிங்கிறது லாஸ்ட்டாக தான் ஞாபகம் வந்து வந்து பார்த்தோம். இதில் நிறைய பழங்கள் வச்சுருந்தாலுமே வந்து நமக்கு சரியாக கிடைக்காதுங்க. பாருங்களேன், வரக்காயை கூட விடாது, அந்தளவுக்கு ஃபுல்லாக கடிச்சு போட்டுருவாங்க. இந்த பச்சை மிளகா மூக்கணுங்க, பொழுது விடிஞ்சால் போதும் இந்த பழத்தை ஓயாமல் கடிச்சு நமக்கு ஒன்று கூட விடுறதில்ல. நம்மளும் ஏதோ 1 2க்கு அந்த கவரை போட்டு கட்டியிருக்கங்க. அதுலேருந்து இன்றைக்கி ஒரு 2-3 பழம் தான் அறுவடை பண்ண போகிறோம். அதை அறுவடை பண்ணுறதுக்குள்ளேயே இருக்கிறது 2 பழம் தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. என்னடா பண்ணுறதுன்னு மறுபடியும் ஆன் பண்ண 2 பழத்தை எடுத்தேங்க. 3வது பழத்தை எடுக்கிறதுக்குள்ளே மொத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு. 40 இருக்கும்போதே சரி நான் அதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டு அந்த பழத்தை அப்படியே பிடுங்கிட்டு அறுவடை பண்ணதெல்லாம் சேர்த்து இன்னொரு ஃபோனில் எடுத்துகிட்டு வந்தேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் மொச்சை தாங்க. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரின்ட்டு இந்த இடத்துல கொஞ்சம் வந்து போட்டு விட்டுருந்தேங்க. மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களில் யாருக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு வந்து மொச்சை இது ரொம்ப பிடிக்குங்க. சரி, அதனால் அந்த கத்திரிக்காயோடு சேர்ந்து குழம்பும் நம்ம வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொஞ்சமாக செடிகள் வந்து போட்டு விட்டுருந்தேன். அது நல்லா இப்போ காய்கள் பிடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடுச்சுங்க. இந்த இடத்த நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலேருந்து ஒரு பெரிய பாம்பு ஒன்றுங்க. அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த சைடு ஆட்கள் வந்து ஓஸ் இழுத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்கள பார்த்து ஹலோ மேடம் என்ன ஓஸ் இழுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தலையை தூக்கி ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்குங்க செடிக்குள்ளே இருந்து. அவங்க அதை பார்த்து மிரண்டு போய் பாம்பு பாம்புன்னு கத்த ஐயோ போட்டு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வட்டா மாமா டர் அப்படின்னு அந்த வந்து அந்த காலிஃப்ளவர் காட்டுக்குள்ளே பூந்து ஒரே ஓட்டங்க. நம்ம நேராக போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளை பார்த்துருவாங்க அப்படின்னு போட்டு அது என்ன பண்ணுதுன்னா லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போகிற மாதிரி அது காலிஃப்ளவருக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே மாறி மாறி போகுதுங்க. ஒரே இடத்துல அது போகலை, எல்லா பெட்லேயும் உள்ளே பூந்து ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த திரண்டிருந்த காய்கள், பச்சை காய்கள், காஞ்ச காய்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மொச்சை வந்து நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோங்க.
இது வந்து ஒரு ஈவினிங் டைம் அறுவடை பண்ணது தாங்க. நான் வந்து இந்த அறுவடையோடு சேர்த்து உங்ககிட்ட காட்டியிருக்கேன். நானுமே இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த செடிகளெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இந்த இடத்துல புதர் மாதிரி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பயப்பட்டேன். சரி, காய்கள் வந்ததும் நம்ம அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த செடிகளெல்லாம் பிடுங்கி போட்டுடலாம், இங்கே வேண்டாம், இனிமேல் நட்டணும் அப்படின்னாலும் எங்கேயாவது ஓரமாக நட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேங்க. அதுக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததால் இந்த செடியை உடனே பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் வளர்த்துட்டோம், அதில் இப்போ தான் நல்லா காய்களும் வைக்க ஆரம்பிச்சிருக்குது, மொச்சைக்கும் ஆசைப்பட்டுட்டோம், அதை வந்து விடக்கூடாது, எப்படியோ கொஞ்சம் தானே இன்னொரு வாரம் பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த காய்களை அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிடுங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னத்தன்னைக்கு வந்து கொஞ்சம் அறுவடை பண்ணியிருந்தேங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட முடியாது, என்ன நடந்தாலும் சரி இந்த மொச்சையை பறிக்காமல் விடுறதில்ல அப்படின்ட்டு அப்படியே தாங்க இன்னும் செடி இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செடியை பிடுங்க போகிறோம். காஞ்ச காய்களும் இருக்குங்க, அதையும் கொஞ்சம் அப்படியே அறுவடை பண்ணிகிட்ருக்கோங்க. இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணதில் ஓரளவுக்கு பச்சை காய்கள் காஞ்ச காய்கள் ஓரளவுக்கு கிடச்சிருந்ததுங்க. இன்னும் நமக்கு நிறைய காய்கள் வந்து செடியில் தான் இருக்குங்க. அதனால் ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு தான் செடியை பிடுங்கணும் அப்படிங்கிற முடிவோடு இருந்தாலும் காய்கள் அறுவடை பண்ணும்போதே கொஞ்சம் பயப்பட்டுட்டே தாங்க பதுங்கி பதுங்கி பார்த்து பார்த்து தான் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக நாமளே இன்றைக்கி கொஞ்சம் மொச்சை வந்து அறுவடை பண்ணியிருந்தேங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நம்ம அறுவடை பார்த்திங்கன்னா 2 வெரைட்டி கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோங்க. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட நிறைய முள்ளங்கி, கொய்யாப்பழம், வாழைப்பூ, அதுக்கப்புறம் செரி தக்காளி, ஒரு சப்போட்டா பறிச்சிருந்தோங்க. கொஞ்சம் டமட்டா வர கூட எடுத்திருந்தோம். சீரகவரை, வாழைக்காய், கோவக்காய் வந்து 1 கிலோவுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு அறுவடை கிடச்சிருந்தது. அதுக்கப்புறம் பப்பாளி, பச்சை மொச்சை, கொஞ்சம் காய்ந்த மொச்சை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அறுவடையாக இருந்துச்சுங்க. இந்த அறுவடை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.